Hey hi, படுத்தாச்சா? உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா? உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் நம்பிக்கை இருக்கும்ல, ஆனால் அந்த நம்பிக்கையை வெளியில் மற்றவங்க கிட்ட சொல்லி காட்டிக்கிற மாதிரி எதுவுமே மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்காது. அது ஜஸ்ட் ஒரு பிலீஃப், அவ்வளோதான். அது நம்பிக்கையாக இருக்கலாம், இல்லாட்டி போனால் இதை நான் இப்படி பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு போயிடுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கலாம். வெளியில் யார்கிட்டையாவது சொல்லியிருக்கலாம், இல்லை சொன்னால் சிரிச்சிருவாங்களோன்னு கூட தோணியிருக்கலாம். ஆனால் உங்கள் லைஃப்பில் ஒரே ஒருத்தர் மட்டும் நீங்கள் சொன்னதை கண்மூடித்தனமாக நம்பினார் இல்லைங்களா? அந்த நபர் உங்கள் லைஃப்பில் எப்போவுமே கூட வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இதுதான் நான் சொன்னதுன்னு நீங்கள் சுட்டி காட்டி பேசுகிறதுக்கு கூட அங்கே எதுவுமே இருந்திருக்காது. Everything is just in the air, nothing in the papers. But உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் பிலீஃப் இருந்திருக்கும், இது இப்படி தான் ஆகும், இது நடக்கும் பாரேன், என்னை ஒரே ஒரு முறை நம்பு, நான் இதை கண்டிப்பாக செஞ்சிருவேன். இப்போ உன்கிட்ட காட்டுறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை, ஆனால் நான் கண்டிப்பாக அதை செஞ்சு முடிச்சிருவேன், அது வேறு மாதிரி ஒரு லெவலில் நான் கொண்டு போய் நிறுத்துவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னபோது எல்லாரும் போய் வேலையை பாரு, முட்டாளா நீ, இதை யாராவது செய்வாங்களா? இந்த மாதிரி ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் மீறி ஒரே ஒரு பர்சன் நீங்கள் சொல்கிறத மட்டுமே உங்களுக்காக நம்பியிருப்பாங்க. ஏ, எனக்கு அது என்னன்னு தெரியல, ஆனால் நீ இவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்கிற, கண்டிப்பாக நீ சொல்கிற விஷயம் நடக்கும், தைரியமாக இரு, என்னால் முடிஞ்ச உதவியை நான் உனக்கு செய்கிறேன். மற்றபடி ஊர் உலகம் பேசுகிற எந்த ஒரு விஷயத்தையுமே நீ பெருசாக பொறுப்பெடுத்துக்காத, நீ பாட்டு just go in your own way.
நான் உன் கூட நிழலாக வந்துட்டே இருப்பேன், தைரியமாக போ, அடி எடுத்து வையின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. நீங்கள் பேசுகிற எதுவுமே அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது, உங்கள் லாஜிக் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்க நீங்கள் சொல்கிற சப்ஜெக்டை நம்பினவங்க இல்லை, உங்களை நம்பினவங்க, உங்களுக்காக கூடவே நின்னவங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே அவங்கள மறக்கவே மறக்காதீங்க. முடிஞ்சால் இதை ஷேர் பண்ணி உங்கள் கிராட்டிடியூடை காட்டுங்க. Good night.